எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நம்ம இந்த வீடியோ செஷனில் நாச்சியார் திருமொழியில் பனிரெண்டாவது பதிகமான மற்ற இருந்தீர்கட்கு அப்படின்னு ஆரம்பிக்கிற இந்த பாசுர பதிகத்தில் நம்ம கண்ணன் கிட்ட தன்னை கொண்டு விடும் படுதி ஆண்டாள் தன் தோழிமார்கள்கிட்டையும் அங்கே இருக்கிற தாய தாய் தாய்மார்கள்கிட்டையும் சொல்கிறா. இதை பற்றி முன்னுரையும் இதை பற்றி முதல் பதிகத்தையும் முதல் பாசுரத்தையும் போன வீடியோ செஷனில் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. பார்க்காதவா அந்த லிங்கை கம் பா பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு ஒரு கண்டினியூட்டி இருக்கும். இது எது எதை எதை எதுக்காக இந்த பதிகத்தாவோ நம்ம சேவிச்சிருக்கான்றது நமக்கு புரியும். இப்போது இதில் இரண்டாவது பாசுரம், அதாவது பன்னிரெண்டாவது பதிகம் மற்ற இருந்தீர்கட்கு, அதில் இரண்டாவது பாசுரம். நாணி இனி ஓர் கருமம் இல்லை, நாள் அயலாரும் அறிந்தொழிந்தார், பாணியாது என்னை மருந்து செய்து பண்டு பண்டு ஆக்க உறுதிராகில் மாணி உருவாய் உலகளந்த மாயனைக் காணில் தலைமறையும் ஆணையால் நீர் என்னை காக்க வேண்டில் ஆயப்பாடிக்கே என்னை உய்த்தெமிடின். அதாவது இதில் என்ன சொல்கிறா, இந்த ப பதிகம் ஃபுல்லாகவே கண்ணன் கிட்ட என்னை கொண்டு போய் சேர்த்துருங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இந்த பதிகம் ஃபுல்லாகவே இருக்கும். இதில் இரண்டாவது பாசுரத்தில் என்ன சொல்கிறா, இனிமேல் வெக்கப்பட்டு என்ன ஆக போகிறது, இனிமேல் வெக்கப்பட்டு ஒரு ஒரு வழியும் கிடையாது, ஏன்னா எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. நாள் அயலாரும் அறிந்தொழிந்தார், ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு, இந்த பொண்ணு நாராயணர் தான் கல்யாணம் பண்ணிப்பான்னு புடிவாதமாக இருக்கா, அதாவது மற்ற யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு பிடிவாதத்தில் இருக்கா இவ அப்படின்னுட்டு என்னை எல்லாரும் தண்ணி தெளிச்சே விட்டுட்டா. பாணியாது என்னை மருந்து செய்து, அதாவது இங்கே இருக்கிற மக்களே, இங்கே இருக்கிற தோழிகளே, இங்கே இருக்கிற தாய்மா தாய்மார்களே, இனியும் காலம் தாழ்த்தாதீங்க. நான் ஏன் இவ்வளவு வீக்கா, இவ்வளவு தேஜஸ் இழந்து, இவ்வளவு ஒளி இழந்து, இவ்வளவு எல்லா த தலைமுடியெல்லாம் இப்படி ஆகி என்னுடைய ஒளி வண்ணம் எல்லாம் போய் நான் இப்படி உடம்போட இப்படி இருக்கேன் நானே. ம் அதுக்கு என் நோய்க்கு மருத்துவம் பார்க்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? ஏன் இந்த பொண்ணு இப்படி இருக்கா, இவளுக்கு எதாவது நம்ம பண்ணணும்னு யாராவது ஆசைப்பட்டீங்கன்னா பண்டு பண்டு ஆக்க உறுதிராகில், அதாவது அன்னைக்கு நான் எப்படி இருந்தேனோ முன்ன ஒரு காலத்தில் ஒன்ஸ் அப்பான் அ டைம் நான் எப்படி இருந்தேன், ரொம்ப அழகாக துரு துருன்னுட்டு நல்ல தேஜஸோட நல்லா ஃபேர் லுக்கோட நல்லா கண்ணெல்லாம் அழகாக நீட் நீட்டாக நல்லா மையெல்லாம் வச்சுண்டு தலைநாரி நல்லா பின்னிண்டு நல்லா ஜடக்கொச்செல்லாம் வச்சுட்டு எவ்வளோ அழகாக இருந்தேன். அந்த மாதிரி நான் இன்னைக்கு இப்போ இருக்கணும்னா எனக்கு நீங்கள் மருத்துவம் பார்க்கணும். என்ன மருத்துவம் அதுக்கு?
மானி உருவாய் உலகளந்த இந்த குள்ளமா ஒருத்த வந்தான் தெரியுமா உங்களுக்கு? வாமன அவதாரத்துல குரல் வடிவில், குரல்னா சிறிதுன்னு அர்த்தம், கீர்த்தி சிறிது ஆனா மூர்த்தி பெருசு, அதான் குரல். திருக்குறள் இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. பார்க்கதான் ரெண்டடி, ஆனா எவ்வளவு விஷயங்கள் பொதிஞ்சு இருக்குது. வாமனன் பார்க்கதான் குட்டி பையன், ஆனா எவ்வளவு வாமன் திருவிக்கிரம அவதாரம் விஸ்வரூபமே எடுத்து இந்த அண்ட சராசரங்களை எல்லாத்துலேயும் காலை பதிச்சானே. உன் மேல பதிக்கிட்டமா உன் மேல பதிக்கிட்டமான கேட்டான். அவன் கால் கீழே யாரெல்லாம் இருக்கிறாளோ தூக்கினாலோ அவளாம் முக்தி பெற்றா. அப்படிப்பட்ட மானி உருவாய், அப்படிப்பட்ட குள்ள உருவாய் இந்த உலகை இழந்த மாயனை காணில் அவனை பார்த்துட்டா எனக்கு இந்த நோய் போயிடும், நம் தலைமறையும். அவனை மாயனை காணில் தலைமறையும், இந்த நோயெல்லாம் தலகாணம் உடம்பு காணும் ஓடி போயிடுவேன். ஆணையால் நீர் என்னை காக்க வேண்டில், என் மீது ஆணை, என் மீது சத்தியம், உங்களுக்கு நிச்சயமாவே என் மேல பாசம் இருந்தா ஆயப்பாடிக்கே என்னை உய்த்துவிடீன். அந்த ஆயப்பாடியில இருக்கானே கிருஷ்ணன், அவன்கிட்ட என்னை போய் கொண்டு சேர்த்துடுங்க. அதுதான் நான் உயர்த்துக்கும் வழி, நீங்க எனக்கு மருத்துவம் பார்க்கறதுக்கும் வழி. நீங்க பாவம் எல்லாரும் என்னை பார்த்து இவ இப்படியா அப்படின்னு சொல்றீங்களே, அதுக்கெல்லாமும் ஒரு முற்றுப்புள்ளி அது நீங்க என்னை ஆயப்பாடியில கொண்டு விட்டீங்கன்னா அப்படின்னுட்டு இந்த பாசுரத்துல அவ சேவிக்கிறா. இரண்டாவது பாசுரத்துல நான் இனியோர் கருமமில்லை நாள் அயலாயிரும் அறிந்தொழிந்தார் பாணியாது என்னை மருந்து செய்து பண்டு பண்டு ஆக்க உறுதிராகில் மானி உருவாய் உலகளந்த மாயனை காணில் தலைமறியும் ஆணையால் நீரென்னை காக்க வேண்டில் ஆயப்பாடிக்கே என்னை உய்த்துமிடின். இதுதான் இந்த பாசுரத்துல அழகான விளக்கத்தினோட நம்ம படிச்சிருக்கோம். இந்த விளக்கத்தை நீங்களும் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பாசுரங்களை படிச்சா எந்த ஏழு ஏழு ஜென்மாக்கும் இந்த பாசுரம் நம்மளை மனசை விட்டு மறையவே மறையாது. அதனால எந்த நம்ம ஒண்ணுமே ஒரு விஷயங்கள் தெரிஞ்சுட்டாலும் அதை விரிவாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படணும். அதனால தான் நான் இந்த நாச்சியார் திருமொழிக்கு ஒவ்வொரு பாசுரங்களுக்கும் விளக்க உரையோட பாசுரங்களையும் சேவிக்கிறேன். அதனால் நீங்கள் எல்லாரும் அதே மாதிரி விளக்கத்தை கேட்டுட்டு பாசுரங்களை சேவிக்கும் பொழுது அந்த வார்த்தைக்கு இந்த அர்த்தம்னு புரியும் போது உங்கள் மனசில் இன்னும் நல்லா ஆழப்பதியும், அனுபவித்து ரசிக்கலாம். மிக்க நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Malathi Raghavan, Kanchipuram.